அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 27/4/2025 சித்திரை மாதத்தின் அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில இந்த நாளில் காலை எழுந்ததும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்கள் நீங்கும், தீய சக்திகளின் பாதிப்பு உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதுவும் சரியாகும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் உங்ககிட்ட இருந்ததுன்னா உங்களுக்கு பண பற்றாக்குறை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாதது, இதை போன்ற சூழலில் தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை அமாவாசை நாளில் செய்யுங்க. அமாவாசை என்பது குலதெய்வ வழிபாட்டிற்கும் இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் அருளை பெறுவதற்கும் உகந்த நாளாக இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பை நீக்குவதற்கும் உகந்த நாளாக இருக்கு. இந்த நாளில் செய்யக்கூடிய எளிமையான பல சூட்சும பரிகாரங்கள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். காலை எழுந்ததும் இந்த பரிகாரத்தை செய்யணும். வாசக்கதவை கதவை திறப்பீங்க இல்லையா, கதவை திறந்த உடனே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே நின்றுட்டு தான் அந்த பரிகாரத்தை செய்யணும். வீட்டுக்கு வெளியில போக வேண்டாம். காலையில் கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடிய பொருள் எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கையில் வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வசி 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 வசின்னு 11 முறை சொல்லுங்க. என்ன பொருளை கையில் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான். சிட்டிகை மஞ்சத்தூளை கையில் வச்சுட்டு வசி வசின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே நின்ன மாதிரியே உங்கள் கையில் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வெளியில் பார்க்க அந்த மஞ்சள் தூளை உங்களுடைய மூச்சு காத்து கொண்டு நீங்கள் ஊதி விடணும். வாயிட்டு தான் ஊதணும். ஊதும்போது உமிழ்நீர் வெளியில் வரக்கூடாது. அதை மாதிரி பார்த்துட்டு ஊதி விடுங்க. உங்கள் எச்சி வந்து அந்த மஞ்சத்தூளில் தெரிச்சிடக்கூடாது. அதை மாதிரி நீங்கள் ஊதி விடணும். அப்படி ஊதி விட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் போய் வாச தெளிக்கிறதுக்கு போங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான சூட்சுமத்தை நீங்களும் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதையே நடக்கட்டும்.